ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Santhiya healthy cooking channel. இன்றைக்கி இந்த வீடியோ வந்து சனிக்கிழமை காலையில் எடுத்தது தான். வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போய் நல்லா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்தோம் இல்லையா? ரொம்ப நேரம் நடந்துட்டு நட்டமாகவே நின்றுட்டே இருந்ததுனால கொஞ்சம் கால் வந்து வலியாக இருந்தது. அதனால நம்ம என்ன பண்ணோம், நைட் வந்து நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டோம். ரெஸ்ட் எடுத்துகிட்டு காலையிலையுமே இன்றைக்கி வந்து கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிச்சேன். ஏன்னா பிள்ளைங்க எல்லாருமே வீட்டில் தான், எங்கள் அவசரமாக எதுவும் சமையல் பண்ண வேண்டியதில்லை, கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்தது. சரி இருக்கட்டும் அப்படின்ட்டு ஒரு எட்டு மணிக்கு போல் கொஞ்சம் பால் இருந்தது. பாலை வந்து நல்லா காய்ச்சி சீனி போட்டு ஆற்றிட்டு சப்பாத்தி வந்து செஞ்சுட்டேன். ஆனால் பையன்கிட்ட கேட்டதுக்கு அவன் வந்து இன்றைக்கி பாலில் எனக்கு போட்டு கொடுத்துருங்க அப்படின்ட்டான். பிள்ளைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க இந்த மாதிரி. சின்ன பிள்ளையிலேருந்தே இந்த மாதிரி சப்பாத்தி போட்டால் எப்போமாவது ஒரு டைம் பாலில் வந்து நல்லா சீனியெல்லாம் போட்டு கலந்துட்டு சூடாக இருக்க பாலில் இந்த மாதிரி பிச்சு போட்டுட்டு ஒரு மூணு நாலு சப்பாத்தி கூட நல்லா சாப்பிட்ருவாங்க. நல்லா ஸ்பூன் வச்சு கொடுத்தோன்னா அது வந்து அப்படியே ஊற ஊற அதை எடுத்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். கடைசியில் அந்த பாலை வந்து குடித்தாக்கி ஹார்லிக்ஸ் குடித்த மாதிரி இருக்கும். அதனால் பிள்ளைங்க ரொம்ப விரும்புவாங்க. சரி இன்றைக்கி நமக்கும் வேலை ஈஸி தான் அப்படின்ட்டு அப்படியே கொடுத்தாச்சு. நானும் வந்து ரெண்டு சப்பாத்தி அப்படியே போட்டு சாப்பிட்டுட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் நைட்டு பாத்திரம் எல்லாம் கழுவாமல் இருந்தேன். அந்த பாத்திரத்தை எல்லாம் கழுவி எடுத்து போட்டுட்டு ஒரு பத்து மணிக்கு மேலே கொஞ்சம் பேங்குக்கு போக வேண்டியது இருந்து அதுக்கப்புறம் மார்க்கெட் எல்லாம் போயிட்டு மீனெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த காய்கறி பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஃப்ரிட்ஜில் இருந்தது. இப்போது மீன் குழம்புக்காக வந்து புளி ஊற வச்சுட்டேன். அரிசிக்கு வந்து தண்ணி கொதிச்சிட்ருக்கு, அரிசியை எடுத்து கழுவி வச்சுருக்கேன். தேங்காய் அரைச்சி வச்சாச்சு. இப்போது மீன் குழம்பு வந்து கூட்டி வைக்கணும். கூட்டி வச்சுட்டு தான் இந்த காயெல்லாம் கட் பண்ணணும். இப்போ நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் கொஞ்ச நாள் கவனிக்காமல் விட்டோன்னு வைங்களாம், இந்த ஏதாவது காய்கறிகள் வந்து அப்படியே ஸ்டாக்கில் இருந்திருந்து வீணாக போயிடும். இது நாலஞ்சு நாள் ஆகிட்டு அந்த காய் வந்து வாங்கிட்டு வந்து அதனால் இன்றைக்கி மீன் குழம்பு வச்சாலும் பரவாயில்ல, இந்த காயும் சேர்த்து வச்சிடலாம் அப்படின்ட்டு எடுத்துட்டேன். இப்போ குழம்பெல்லாம் கரைச்சி வச்சதுக்கப்புறமா நம்ம வந்து மீன் கழுவி போட்டால் போதும். ஏன்னா அந்த மீன் குழம்பு வந்து கொதிக்கிற டைமுக்குள்ளே நம்ம ஈஸியாக அந்த மீனை வந்து கழுவிடலாம். அப்போ டைம் வந்து நமக்கு மிச்சம்தான் அப்படிங்கிறதுனால நான் வந்து அந்த மண் சட்டியில் மசாலா எல்லாம் சேர்த்துருக்கேன். ஒரு முருங்கைக்காகவும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு மூணு பச்சை மிளகாய், ஒரு ரெண்டு தக்காளி, அரைச்சி வச்ச தேங்காய் அதெல்லாம் சேர்த்துட்டு புளியும் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நல்லா மிக்சி ஜாரில் ஊற்றி அலசி இதில் சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து நல்லா கொஞ்சம் தண்ணி நிறைய சேர்த்து உப்பும் போட்டு கலந்து அப்படியே நம்ம வந்து அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சுட்டா போதும். அது கொதிக்கிற டைமுக்குள்ளே நம்ம அந்த மீனை வந்து கழுவிடலாம். இன்றைக்கி வந்து மீன் என்னெல்லாம் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னா, நான் வந்து வீடியோ எடுக்க மறந்துட்டேன். இந்த சாலை வந்து ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். இது பொரிச்சுக்கிடலாம் அப்படின்ட்டு தான் வாங்கிட்டு வந்தேன். வேறையும் பார்த்தேன், ரொம்பலாம் சாப்பிட்ற மாதிரி இல்லை பிள்ளைங்க. அதனால் இதில் கொஞ்சம் மீன் நிறைய இருந்தது. ஒரு இருபது மீன் இருந்தது. பத்து மீனை போட்டு குழம்புக்கு போட்டு பத்து இதை பொரிச்சுக்கிடலாம் அப்படின்ட்டு ஐடியா பண்ணிட்டேன். அப்புறம் இந்த பழைய காய் ஃப்ரிட்ஜில் இருந்தது, அதையும் எடுத்து வச்சாச்சு. அதையும் கூட்டு வச்சிடலாமா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெலை மீன் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அதையும் வந்து ஃப்ரிட்ஜில் தான் வச்சுருக்கேன். அது வந்து அடுத்த நாள் கூட வச்சிடலாம் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து இறால் வந்து கொஞ்சம் ப பரவாயில்ல போல் இருந்தது.
அதனால் முதல்ல ஒரு ஐம்பது ரூபாய்க்கு இறால் வாங்கினேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிடுவோம், கொஞ்சம் தானே வரும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினேன். நூறுரூபாய்க்கு இறால் வாங்கினேன். பத்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூறுபாய்க்கு மேலே மீனுக்கே ஆகிட்டு. சரி நம்ம எப்போவுமே மார்க்கெட்டுக்கு போக மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த குழம்பு வந்து கூட்டி வச்சோம் இல்லையா, அது வந்து கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம மீனையும் கழுவி ஒரு பத்து மீன் வந்து குழம்புல சேர்த்துட்டேன். பத்து மீன் வந்து மசாலா தடவி வச்சாச்சு. சின்ன சின்ன மீன் தான் இருந்தாலும் அது போதும். ஏன்னா பிள்ளைங்க குழம்புல போடுறது நிறைய சாப்பிடவும் மாட்டாங்க. அது இல்லாமல் இப்போ பையன் பொண்ணு நான் மூணு பேரும் தானே இருக்கோம். அப்போ நமக்கு நிறைய மீன் தேவையில்லை அப்படின்ட்டு வச்சாச்சு. இப்போ அந்த குழம்பு வந்து ரெடி ஆகுறதுக்குள்ளே இந்த பயிர் இருக்கு இல்லையா, பைத்தங்காய், இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிடலாம் அப்படின்ட்டு அதையும் வந்து வேகமாக கட் பண்ணிட்டு தான் இருந்தேன். இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்தில் கட் பண்ணிட்டேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நான் கொஞ்சம் ஸ்பீட் பண்ணியிருக்கேன், இருந்தாலும் நல்லா வேகமாக தான் கட் பண்ணேன். நல்லா நீள நீளமாக இருந்தது. அதை ரெண்டு பக்கமும் மடித்து விட்டு ரெண்டு சைடையும் வேஸ்ட்டாக கட் பண்ணி போட்டு குறுக்க ஒரு கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ இந்த காய் எல்லாத்தையும் அப்படியே அடுக்கி ஒரு நாலு டைமாட்டும் நான் வந்து கட் பண்ணி எடுத்துருவேன். இப்போ குட்டி குட்டியாக கட் பண்ணணும். இது வந்து நல்லா கொஞ்சம் வேக வச்சு அதுக்கப்புறம் மசாலாலாம் போட்டு வச்சோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால் இது வந்து எடுத்துக்கிட்டேன். இது வந்து பிள்ளைங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால் நான் வந்து ரொம்ப இதை பார்த்தாலே விடாமல் உடனே வாங்குவேன். இப்போ இதையும் வந்து வச்சுக்கிட போகிறேன். கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வந்து அடுத்த வேலைகளை பார்க்கலாம். டைம் வந்து இல்லை. இன்றைக்கி வந்து பேங்குக்கெல்லாம் போயிட்டு மீனெல்லாம் வாங்கிட்டு வந்து சமையல் ஆரம்பிக்கும் போதே பன்னிரெண்டு மணி ஆகிட்டு. அதனால கொஞ்சம் வேகமாக தான் சமையல் வந்து இன்றைக்கி பண்ணிகிட்ருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து சமையல் முடித்ததுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் வேலையெல்லாம் பார்க்கலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருந்தேன். நம்ம வந்து ஒரு சில நாட்களில் பிளான் பண்ணுற மாதிரி எதுவும் நடக்காது. அதுக்கப்புறம் சமையல் முடித்ததுக்கப்புறமா என்ன பண்ணேன்னா கொஞ்சம் நேரம் ஒரு வீடியோ எடிட் பண்ண வேண்டியது இருக்குது. அந்த வீடியோலாம் எடிட் பண்ணிவிட்டு அந்த வீடியோவையும் வந்து அப்லோட் பண்ணக்கூடிய வேலையும் இருந்தது, அதையும் பார்த்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கோயிலுக்கு வந்து போக வேண்டியது இருந்தது. எங்கள் அத்தா வீட்டில் வந்து கோயிலில் பொங்கியிருந்தாங்க. அதனால் அப்படியே சாயந்தரம் அங்கேயும் போக வேண்டியது இருந்து. இப்போ இதில் ஒரு விஷயம் என்னென்னா, நான் வந்து நல்லா மீன் குழம்பு வச்சு சோறெல்லாம் சாப்பிட்டுட்டேன். காலையிலே வேறு குளிச்சுட்டு தான் வெளியவே போனேன். அதுக்கப்புறம் தான் இவ்வளோ வேலையும் நடந்தது. மறுபடியும் மீன் குழம்பு சாப்பிட்டுட்டு எப்படி கோயிலுக்கு வந்து குளிக்காமல் போக முடியும்? எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு வீட்டில் பாத்திரம் எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு கோயிலுக்கு போகிற மாதிரி இருந்தது. இப்போ நம்ம காய் கட் பண்ணுற நேரத்துக்குள்ளே சாப்பாடும் வெந்துட்டு அதையும் வடித்து வைக்க வச்சாச்சு. குழம்பு வந்து ஓரளவுக்கு ரெடி ஆகிட்டு அடுத்த அடுப்பில் வந்து மாற்றிட்டேன். இப்போ வந்து நல்லா சிம்மில் குழம்பு வந்து போட்டுட்டோம் அப்படின்னா அப்படி பொறுமையாக கொதிச்சிரும். அதுக்கப்புறம் இறக்கி வச்சு விடலாம். இப்போ வந்து இன்னொரு பாத்திரம் வச்சு அதில் நம்ம வந்து நார்மலாக எண்ணெய் ஊற்றுவோம் இல்லையா, அதே மாதிரி எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெடிச்சதுக்கப்புறமா ஒரு பல்லாரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கேன், அதையும் சேர்த்துட்டேன். இதில் வந்து பச்சை மிளகாய் சேர்க்கலை, ஏன்னா அந்த காயம் வந்து பச்சை கலரில் இருக்குது. நம்ம வந்து ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துட்டோம் அப்படின்னாலும் அந்த கூட்டை வந்து யாருமே எடுக்க மாட்டாங்க. அது எதுக்கு தேவையில்லாத வேலை அப்படின்ட்டு இந்த மாதிரி பச்சை கலரில் வர்றதுக்கெல்லாம் நான் வந்து இந்த மிளகா வந்து சேர்க்குறத தவிர்த்துருவேன். அப்படி இல்லைன்னா தேங்காயோட சேர்த்து அரைச்சி போட்டுருவேன்.
இப்போ இந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம அந்த கட் பண்ணி வச்ச காய் இருக்கு இல்லையா, அதை வந்து நான் முதலே க அலசுறதுக்கு மறந்துட்டேன். அதனால் இப்போ என்ன பண்ணேன், கட் பண்ணதுக்கப்புறமா நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதுக்குள்ளால சேர்த்துட்டு கொஞ்சம் ஒரு ரெண்டு கலர் கலர்னால் போதும். இது வந்து வதக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஏன்னா இது வதக்குனாலும் அவ்வளவு சீக்கிரமாக வதங்காது, கொஞ்சம் லேட் ஆகும். தண்ணி தெளித்து தான் நம்ம வேக வைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நல்லா கலந்து விட்டுட்டு இதில் வந்து கொஞ்சம் அளவாக உப்பு சேர்த்துருக்கேன். ஏன்னா முதலே கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டோம்னா நல்லா நைஸாக வெந்துடும். அதனால் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி விட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு வேக வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா சீக்கிரமாக வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து தேங்காய் மசாலா எல்லாமே இதில் சேர்த்துக்கிடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான், ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் வந்து ஆனால் இது வந்து எப்போவும் நமக்கு கிடைக்காது. கிடைக்கிற டைமில் கண்டிப்பாக வாங்கி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லா வரும். இல்லை வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் போட்டு வதக்கிக்கிட்டு தண்ணி தெளித்து வேக வச்சுட்டு பொரியல் மாதிரி கூட பண்ணிடலாம். நான் இது வந்து இன்றைக்கி கொஞ்சம் கிரேவி மாதிரி தான் பண்ணியிருந்தேன். கிரேவி மாதிரி கொஞ்சம் திக்காக தான் இருக்கும், ரொம்ப குழு குழுன்னா இருக்காது. அதுக்கப்புறம் அதை வந்து மூடி போட்டு வேக வச்சுட்டு கொஞ்சம் தேங்காய் வந்து துருவிக்கிட போகிறேன். இதுக்கு வந்து தேங்காவை கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சி போட்டுடலாம். அதுக்கப்புறமா இன்றைக்கி மசாலா பார்த்திங்கன்னா நான் வந்து வீட்டில் குழம்பு மசாலா தான் இருந்தது, வத்தல் தூள் வந்து தீர்ந்துட்டு அதனால குழம்பு மசாலா தான் போட்டுவிட போகிறேன். குழம்பு மசாலாவில் நிறைய மசாலாக்கள் சேருது இல்லையா, அதனால் அப்படி இல்லைன்னா வத்தல், அது கூட ஜீரகம், மஞ்சள் இதெல்லாம் வச்சு தேங்காய் கூடால வச்சு அரைச்சி போடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். முதலே வந்து ரெண்டு பல்லு பூண்டையும் வந்து தட்டி போட்டிருக்கேன். அப்படி முதலே நீங்கள் வந்து பூண்டு போடலை அப்படின்னா அது தேங்காய் குடால கூட போட்டு அரைச்சிக்கிடலாம். இப்போ ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் அளவுக்கு மசாலா சேர்த்துருக்கேன். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது வந்து ஒரு நிமிஷம் அப்படியே வெந்ததுக்கப்புறமா தேங்காய் போட்டு அப்படியே சிம்மில் வச்சு மூடி போட்டு கொஞ்ச நேரம் வேக விட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான். இப்போ சாப்பாடு வந்து வடித்தாச்சு. ஒரு பக்கத்தில் குழம்பும் ரெடி ஆகிட்டு இந்த கூட்டும் வந்து வச்சு முடிச்சாச்சு. கொஞ்சம் மீன் வந்து மசாலா தடவி வச்சுருந்தேன் இல்லையா, இதை இறக்கிக்கிட்டு அடுத்தது அந்த மீனை வந்து பொரிச்சுக்கிடலாம். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னுட்டு கிரேவி மாதிரியும் இல்லை, ட்ரையாக தான் இருக்குது. நல்லா ஒரு பொரியல் டைப்பில் தான் இருக்கும். அப்படியே வந்து கொஞ்சம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியில் நான் கொஞ்சமாக மல்லியில் மட்டும் தூவிட்டு இறக்கிக்கிட போகிறேன். இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு மணிக்கு சமையல் அரைச்சி கரெக்டாக ஒரு ஒன்றரைக்கெல்லாம் முடிச்சிட்டேன். கொஞ்சம் பொறுமையாக தான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு பெரிய ஹெல்ப் வந்து எனக்கு என் மகா செஞ்சு கொடுத்துட்டா. என்ன அப்படின்னா, அந்த இறால் வாங்கிட்டு வந்திருந்தேன் இல்லையா, அதை வந்து நான் க்ளீன் பண்ணலை. டைம் ஆகும், இன்றைக்கி க்ளீன் பண்ணால் வைக்க முடியாது அப்படின்னு இருந்தேன். சரி எனக்கு இது க்ளீன் பண்ண தெரியுமா, நான் வீடியோலாம் பார்த்துருக்கேன் அப்படின்ட்டு அவளே எடுத்துகிட்டு போய் மாடியில் நல்லா காத்தோட்டமாக உட்காந்துருந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டா. அப்போ நமக்கு அந்த வேலை மிச்சம். ஆனால் ரொம்ப லேட்டாச்சு, ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிருக்கும். இருந்தாலும் நமக்கு அந்த வேலையை ஒருத்தர் செஞ்சு கொடுக்கும்போது எவ்வளோ ஈஸியாக இருந்தது. ஆனால் இன்றைக்கி வந்து இறால் வந்து வைக்க முடியலை, நாளைக்கு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ரொம்பவே குட்டி குட்டியாக தான் இருந்தது, அதனால க்ளீன் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா எங்கள் ஊரில் வந்து இறால் வர்றதே பெரிய அதிசயம், எப்போவாவது ஒரு டைம் தான் கிடைக்கும்.
ஆனால் வீட்டில் பிள்ளைங்க வந்து இந்த இறால்னாலே ரொம்ப ஆசைப்படுவாங்க. அது வந்து அடிக்கடி வரவும் செய்யாது. ஒரு வேளை வந்துச்சுனாலும் அன்னைக்கு வந்து நம்ம மார்க்கெட்டுக்கு போக மாட்டோம், அந்த மாதிரி இருக்கும். சரி, இன்றைக்கி கிடச்சதுனால அது வந்து ஒரு நூறுரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணி அதையும் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சாச்சு. அப்போ எல்லா வேலையுமே நமக்கு அந்த ஒன்றரை ரெண்டு மணிக்குள்ளே முடிஞ்சிட்டு சாப்பிட்டதுக்கப்புறமா மிச்சம் பாத்திரங்கள் எல்லாமே கழுவி போட்டுட்டு தான் அதுக்கப்புறம் தான் வீடியோஸ் எல்லாம் எடிட் பண்ணிகிட்டு இருந்தேன். இனி வந்து அடுத்த நாளில் இருந்தாவது நம்ம டெய்லரிங் வேலை கண்டிப்பாக ஆரம்பிச்சிடலாம் அப்படின்ட்டு நினச்சிருக்கேன். ஏன்னா இன்றைக்கி சாயந்தரம் கோயிலுக்கு போக வேண்டியது இருக்குல்ல, அதனால் இப்போ இவ்வளோ வேலைகளை முடிச்சுட்டு கிளம்ப வேண்டியதுதான். இனி அடுத்த நாள் வந்து நம்ம வேலைகள் எப்படி போகுது அப்படிங்கிறதுல வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ இன்றைக்கி உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நினைக்க, பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது வரைக்கும் வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.